அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவில் அருள்மிகு சூரிய பகவான் திருக்கோயிலை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நவகிரக ஸ்தலங்களில் முதன்மையாக இருக்கக்கூடியது சூரிய பகவான் திருக்கோயில். இங்கே இருக்கக்கூடிய சூரிய பகவான் திருக்கோயிலில் சூரியனை சுற்றியுள்ள மற்ற எட்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுக்குண்டான கோயில்களும் சூரியனார் கோவில் வளாகத்தில் சுற்று ஆலயங்களாக அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிர திசை, குரு திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவங்க அந்த தோஷம் நீங்க அந்தந்த தெய்வங்களை வேண்டி விரதம் மேற்கொண்டு இந்த கோயிலில் வந்து வழிபாடு செய்யறாங்க. இங்க கர்ப்ப கிரகத்துல சூரிய பகவான் நின்ற கோலத்துல இரண்டு கரங்களோட அருள் பாலிக்கிறாரு. அந்த கரங்கள்ல தாமரை மலர்களை வச்சிருக்காரு. உஷாதேவி, சாயாதேவிங்கிற இரண்டு தேவியர் சூரிய பகவானோட இரண்டு பக்கங்கள்லையும் இருக்காங்க. திருவிழா காலங்கள்ல உஷாதேவி, சாயாதேவி இருவருமே சூரிய பகவானோட இருபுறமும் எழுந்தருளி சிறப்பாக பவனி வரக்கூடிய காட்சி மிகவும் அற்புதமா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த திருத்தலத்துல பள்ளியறை நாச்சியாராக திகழ்கிறவள் அன்னை சாயாதேவியே. உஷாதேவி காலை உதிப்பவள் அப்படிங்கிறதுனால அவள் பள்ளியறை நாச்சியாராக இடம் பெறவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூரியனார் திருக்கோயிலை கிபி ஆயிரத்து நூற்று பத்தாம் ஆண்டு முதலாம் குலோத்துங்க சோழ மன்னன் கட்டியிருக்காரு. சரி, இந்த திருக்கோயிலுக்கு எப்படி செல்றது அப்படின்னா, தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்துல ஆடுதுறைக்கு தெற்குல இரண்டு கிலோமீட்டர் தூரத்துல சூரியனார் கோவில் அமைஞ்சிருக்கு. கும்பகோணத்துல இருந்தும் மயிலாடுதுறையில இருந்தும் ஆடுதுறையில இருந்தும் அணைக்கரை திருப்பனந்தாளிலிருந்தும் பேருந்து வசதிகள் இருக்குன்னு சொல்றாங்க. பேருந்துல வரக்கூடியவங்க திருமங்கலக்குடி காளியம்மன் கோயில் பேருந்து நிற்கக்கூடிய இடத்துல இறங்கி வடகிழக்கே இரண்டு பர்லாங் தூரம் நடந்து வந்தா அருள்மிகு சூரியனார் கோயிலை அடையலாம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். நம்ம தொடர்ந்து மற்ற நவகிரகங்கள் திருக்கோயிலை பற்றின தகவலையும் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு குறித்த உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.